Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை மகான் ஜிந்தா மதரசா தைக்காவில் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள ஜிந்தா மதரசா தைக்கா வளாகத்தில் மகான் ஜிந்தா மதரசா வருடாந்திர நினைவு கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஜிந்தா மதரசா தைக்கா நிர்வாக கமிட்டி தலைவர் சையத் அகமது கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த கந்தூரி விழாவில் ஏஆர் லைன் ஜமாத்தார்கள் முக்கிய வீதிகள் வழியாக கொடியினை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் அங்குள்ள கொடி கம்பத்தில் கொடியேற்றப்பட்டு சிறப்பு தொழுகைகளும் நடைபெற்றது. இந்த விழாவில் முஸ்லிம் அனாதை நிலையத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் இமாம் முகைதீன் அப்துல் காதர் சிறப்பு பயான் நடத்தினார். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர் ஹாஜி MKM Syed Ahmed Kabir, செயலாளர் MKM Mohammed Shafi, பொருளாளர் உஸ்மான் அலி, முஸ்லிம் அனாதை நிலைய பொருளாளர் ஆரிப் சுல்தான், நெல்லை ஜங்ஷன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் RM Niyamatullah, Ismail ITI தாளாளர் நூர்தீன், சிந்தா மதார்சா தைக்கா நிர்வாக கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் உசேன் மற்றும் கமிட்டி நிர்வாகிகள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.